வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒவ்வொரு செய்தியாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவிலே பங்காளிகள் வீட்டில் குழந்தை பிறந்தாலும் நமது வீட்டில் குழந்தை பிறந்தாலும் ஆண் குழந்தைகளுக்கு எத்தனை நாள் விருத்தி, அது தீட்டு கிடையாது, குழந்தை பிறந்தாக்க விருத்தின்னு பேர். அதை பற்றி நேற்றைய தினம் சொன்னோம். இன்றைய பதிவானது பெண் குழந்தை பிறந்தால் எத்தனை நாட்கள் பங்காளிகளுக்கு விருத்தி, இதை தீட்டு என்று யாரும் சொல்லாதீர்கள். அதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய பதிவானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய நாட்களிலே அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது ஒருவது குடும்பத்தில் அவர்களுக்கு புத்திரனாகப்பட்டவர்கள் இருந்தால், அதாவது புருஷர்கள் ஆண்கள், அவர்களுக்கு திருமணமாகி அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. பங்காளிகளுக்காக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையானது பிறந்ததனால் அவர்களுக்கு எத்தனை நாள் விருத்தி, அதாவது குழந்தை பிறந்தாக்க தீட்டுன்னு யாரும் சொல்லாதே, அதை பேர் அதன் பேர் விருத்தி.
அதாவது பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பிறந்த தாயாருக்கு நாற்பத்தி இரண்டு நாட்கள் தீட்டு. அப்பெண்களுக்கு மட்டும்தான் அது தீட்டு, அந்த தாயாருக்கு மட்டும்தான். ஏன்னா அவள் வந்து மாதம் மாதம் இந்த பகிஷ்டை என்ற ஒரு காலமானது வரும், அதாவது மாதவிடாய் காலங்கள். அதனால் அது வந்து தீட்டு அவளுக்கு மட்டும்தான். அதே அந்த பெண் குழந்தை பிறந்த தகப்பனாருக்கு பத்து நாட்கள் மட்டும்தான் விருத்தி. அதே அவருடைய தாயார் தகப்பனார் அவர்களுக்கு வெறும் மூன்று நாட்கள் தான் தீட்டு, அதாவது விருத்தி. அதே சமயம் பங்காளிகள் ஆண்கள் அனைவருக்குமே மூன்று நாட்கள் மட்டும்தான் விருத்தி. அதனால் குழந்தை பிறந்திருக்கு நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, வாசல் தெளிக்கக்கூடாது, உள்ளே விளக்கேற்றக்கூடாது, நெத்தியில் பொட்டு வச்சுக்கூடாது, அதெல்லாம் எதுவும் கிடையாது. பெண் குழந்தை பிறந்தாலும் தாராளமாக அனைத்தையும் செய்து கொள்ளலாம். ஆனால் விளக்கேற்றும் பொழுது உங்களது கிரகத்தில் இல்லத்தில் தீட்டு இல்லாதவர்கள், அதாவது இந்த விருத்தியானது இல்லாதவர்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்களை மூலமாக தாராளமாக விளக்கை ஏற்றலாம். இந்த விருத்தியை காப்பவர்கள் கண்டிப்பாக தீபத்தை விளக்கேற்றக்கூடாது. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கோவிலுக்கெல்லாம் போகலாம் தாராளமாக. அந்த விருத்தி முடிஞ்சதுக்கப்புறமா தாராளமாக கோவிலில் போய் அர்ச்சனையெல்லாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். இந்த விருத்திங்கிறது குழந்தை பிறந்த விருத்தி யார் யாருக்கு வரும் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு குடும்பத்திலும் புருஷர்கள் ஆண்கள் அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் மட்டும்தான் இந்த விருத்தி. அந்த ஆண்களுடன் அவர்களோட சகோதரிகள் அக்காவோ தங்கையோ அவள்லாம் இருக்கா, அவளுக்கு குழந்தை பிறந்தா இவாளுக்கு விருத்தி உண்டா? கிடையாது. அதேபோல் ஸ்திரீகள் பெண்கள் இருக்கிறீர்கள், உங்களுடன் உடன் பிறந்த சகோதரர்கள் அண்ணாவோ தம்பியோ அவளுக்கு குழந்தை பிறந்தா உங்களுக்கு விருத்தி உண்டா? கிடையாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கிறது. ஆனால் எல்லாரும் இதை வேறு விதமாக சொல்லிகிட்டு இருக்கா. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம வந்து எதுவும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, அவாவ மனசில் பட்டதை சொல்கிறோம். ஆனால் உண்மையானது என்னன்னாக்கா இதுதான். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்து இந்த விருத்தி காலங்களில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக விருத்தி காலங்களிலாக இருந்தாலும் சரி, தீட்டு காலங்களிலாக இருந்தாலும் சரி, தயவு செய்து எந்த விதமான சுப விசேஷங்களுக்கும் கோவில்களுக்கும் தாங்கள் அனைவரும் செல்ல வேண்டாம் என்று மிக மிக பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.